உச்ச நீதிமன்றமும் கொலீஜியமும் சேர்ந்து ஹைகோர்ட்ல கிட்டத்தட்ட முப்பத்தி ஒன்பது நீதிபதிகளை நியமனம் செய்ய சொல்லியிருக்கிறாங்க. ஆனா பாஜக அரசாங்கம் நியமனத்தில் தாமதிப்பது ஏன் அப்படின்னு சொல்லிட்டு உச்ச நீதிமன்றத்துடைய தலைமை நீதிபதி பி ஆர் கவாய் அவர்கள் சரமாரியான கேள்விகளை தொடுத்திருக்கிறார். இது மட்டும் இல்லாம கொலேஜியத்தை நீங்க பஃபே டேபிள் மாதிரி ட்ரீட் பண்ணக்கூடாதுன்னு ஏற்கனவே பேசியிருந்தார். அதை இந்த பாஜக அரசாங்கம் நீதிபதிகளை நியமனம் செய்வதில் தாமதம் ஏன், இது குறித்து தான் நம்ம விவாதிக்க இருக்கிறோம். வாங்க இன்னைக்கு வீடியோக்குள்ள போலாம். kopase நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் சின்னார். அரசியல் களம் தொடர்ந்து பேசுவோம், உண்மையை உரக்க சொல்வோம். இந்தியாவில் இருக்கக்கூடிய பல தரப்பட்ட மக்கள், பல தரப்பட்ட துறைகள் இருக்கு. அந்த துறைகள்ல ஒவ்வொரு ஒரு சிலர் வந்து நீதித்துறையை தேர்ந்தெடுத்து நானும் இந்தியாவில் ஒரு ஜட்ஜா மாறணும் அப்படின்னு சொல்லிட்டு பலர் வந்து படிச்சு ஃபர்ஸ்ட் அட்வொகேட் ஆகுறாங்க. அட்வொகேட் ஆயிட்டு அடுத்து ஜட்ஜுக்கு அப்படியே ப்ரொமோஷன் ஆகி ஜட்ஜு பதவிக்கு போறாங்க. அப்படி போறதுலதான் ஒரு சில கோளாறுகள்லாம் ஏற்பட்டுக்கிறது. இங்க இருக்கக்கூடிய மோடி அரசாங்கம் என்ன பண்றாங்க, உச்ச நீதிமன்றமும் கொலீஜியமும் சேர்ந்து அவங்களே இவங்க சீனியாரிட்டி படி ஒரு சில லாயர்ஸை தேர்ந்தெடுத்து இவங்களை ஜட்ஜா ப்ரொமோட் பண்றதுக்கு ரெக்கமெண்ட் பண்றாங்க. ஆனா மத்திய அரசாங்கம் என்ன பண்றாங்க, ரொம்ப நாள் தாமதமாக்கிடுறாங்க, இல்லையா அவங்கள கிடப்புலயே போட்டுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நேஷனல் ஜுடிஷியல் டேட்டா கிரிட் அது வந்து ஒரு ஆதாரங்களுடன் ஒரு தரவை கொடுத்திருக்கிறாங்க. என்ன தரவுன்னு பார்த்தோம்னா, கிட்டத்தட்ட இந்தியாவுல ஆயிரத்தி நூத்தி இருபத்தி ரெண்டு ஹைகோர்ட்டோடைய ஜட்ஜ் போஸ்ட் வேகன்சி இருக்கு. அதுல வெறுமனே எழுநூத்தி ஐம்பத்தி ஒரு ஜட்ஜை மட்டும் தான் ஃபில் பண்ணியிருக்கிறாங்க. மீதி முன்னூத்தி எழுபத்தி ஒரு ஜட்ஜை இன்னும் ஃபில்லே பண்ணல. இதனால அறுபத்தி மூணு லட்சம் கேஸ் வந்து பெண்டிங்லேயே இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு என்ஜேடிஜி அதாவது நேஷனல் ஜுடிஷியல் டேட்டா கிரிட் வந்து இந்த ஆதாரத்துடைய தகவலை வெளியிட்டிருக்கிறாங்க. அப்படியாக தான் நம்ம இதை பார்க்க இருக்கிறோம். இதுக்கு முன்னாடியே வந்து உச்ச நீதிமன்றமும் கொலீஜியும் சேர்ந்து ஒரு சில லாயர் சீனியாரிட்டி படி வந்து மத்திய அரசாங்கத்துக்கு ரெக்கமெண்ட் பண்றாங்க. அவங்க வந்து அவங்களுக்கு தேவையான அவங்களுக்கு ஆதரவாக இருக்கக்கூடிய ஜட்ஜஸ் மட்டும் எடுத்துக்கிறாங்க. மீதி ஒரு சிலரை வந்து தாமதமாக்கிறாங்க, இல்லை அதை அப்படியே கிடப்புல போட்டிருக்கிறாங்க. அப்படிங்கிறதுனாலதான் இன்னைக்கு பி ஆர் கவாய் அவர்கள் வந்து இதுக்கு ஒரு முடிவு கட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பொது மேடையிலேயே நீங்க பஃபே டேபிள் மாதிரி ட்ரீட் பண்றீங்க, அதாவது பஃபே டேபிள் என்ன பண்ணுவோம், இது எனக்கு தேவை அது எனக்கு தேவை அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துப்போம். அந்த மாதிரி தான் மத்திய அரசாங்கமும் இது இவங்க எனக்கு தேவை அவங்க எனக்கு தேவைன்னு சொல்லிட்டு எடுத்துக்கிறாங்க. அப்ப இது என்ன, இது எப்படி நியாயம்? சீனியாரிட்டி படி கொலீஜியமும் உச்ச நீதிமன்றமுமே பரிந்துரைக்கக்கூடிய அந்த ஜட்ஜை ஜட்ஜையே மத்திய அரசாங்கம் ஏன் வந்து நிராகரிக்கிறது அப்படிங்கிறது ஒரு கேள்வி இருக்கு. இது மட்டும் இல்லாம இதுக்கு முன்னாடி இருந்த இந்தியாவுடைய உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதியாக இருக்கக்கூடிய சஞ்சீவ் கண்ணா அவர்களாகட்டும், சந்திரசூட் ஆகட்டும், அவங்களுமே ஒரு சில லாயர்ஸ் வந்து ஜட்ஜஸா ப்ரொமோட் பண்றதுக்கு பரிந்துரைச்சிருக்கிறாங்க. அப்படியாக பார்த்தோம்னா சஞ்சீவ் கண்ணா அவர்கள் கிட்டத்தட்ட நிறைய லாயர்ஸ் அப்படி பரிந்துரை பண்ணியிருக்கிறாங்க. ஆனா வெறுமனே இருபத்தி நாலு சதவீதம் மட்டும்தான் அது வந்து பூர்த்தி அடைஞ்சிருக்கு. அதே மாதிரிதான் சந்திரசூட் அவர்களும் நிறைய லாயர்ஸ் வந்து ஜட்ஜஸா ப்ரொமோட் பண்றதுக்கு பரிந்துரை பண்ணியிருக்காங்க. அதுல வெறுமனே பதினஞ்சு சதவீதம் மட்டும்தான் பூர்த்தி அடைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்றாங்க. நேஷனல் ஜுடிஷியல் டேட்டா கிரிட் அந்த ஆதாரங்களோட இந்த தரவெல்லாம் வெளியிட்டிருக்கிறாங்க. கடந்த ஜூலை ஒன்னாம் தேதி வெறு தேதிப்படி வெறுமனே எழுநூத்தி ஐம்பத்தி ஒரு ஜட்ஜஸ் மட்டும்தான் ஹைகோர்ட்ல நியமனம். மீதி இருக்கக்கூடிய முன்னூத்தி எழுபத்தி ஒரு ஜட்ஜஸ்ல எங்க அப்படிங்கிற மாதிரி கேள்வி கேட்கிறாங்க. இதனால கிட்டத்தட்ட அறுபத்தி மூணு லட்சம் மனுக்கள் வந்து பெண்டிங்லேயே இருக்கு. இப்ப நீதித்துறையில நிறைய தேவையான அளவு ஜட்ஜஸ்லாம் இருந்தா மட்டும்தான் அவங்களுக்கான நிறைய கேஸ் பெண்டிங்ல இருந்து அது வந்து வழக்கு தொடுத்து அதுக்கான நீதி வந்து கிடைக்கும். இதை வந்து ஒரு அழகா ஒரு வாக்கியம் சொல்லுவாங்க, தாமதமா கிடைக்கக்கூடிய நீதியும் அநீதி தான் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்ப ஜட்ஜஸே அங்க இல்லைன்னா எப்படி மக்கள் வந்து யாரை தேடி போவாங்க? ஜட்ஜஸ் இருக்கிறதுனாலதான் அந்த கேஸ் வந்து வழக்கா மாறும், அந்த வழக்கு வந்து தொடுத்து விவாதமா மாறி அதுக்கான ஒரு தீர்வு நமக்கு கிடைக்கும். அப்படி கிடைக்கணும்னா நிச்சயமா ஜட்ஜு தேவை. ஜட்ஜோட நியமனத்திலேயே பாஜக அரசாங்கம் இப்படி பண்ணிட்டு இருக்கிறாங்களே அப்படிங்கிறது தான் பி ஆர் கவாய் அவர்கள் எழுப்பக்கூடிய ஒரு கேள்வியாகவும் இருக்குது. இது இப்ப மட்டும் இல்லைங்க, இதுக்கு சில உதாரணங்களும் நான் சொல்றேன் கேட்டுக்கோங்க. இதுக்கு முன்னாடி டெல்லி ஹைகோர்ட்டுக்கு ஜட்ஜா ஜட்ஜா ப்ரொமோட் பண்ணக்கூடிய ஒரு லாயர், அதாவது அவங்க பேர் என்னன்னா ஸ்வேதா ஸ்ரீ மஜ்மதா. இவங்க வந்து இன்டலெக்சுவல் ப்ராப்பர்ட்டி லாயர்னு சொல்லலாம். இவங்களுக்கு இவங்க ஒரு எக்ஸ்பர்ட்டு. இது மட்டும் இல்லாம ஏற்கனவே பல பல கேஸ் வந்து இவங்க நடத்தி இருக்கிறாங்க. இவங்க சீனியாரிட்டி அடிப்படையில டெல்லி ஹைகோர்ட்டுக்கு ஜட்ஜா பரிந்துரைக்கிறாங்க, அதை ரெக்கமெண்ட் பண்றாங்க. ஆனா இந்த மத்திய அரசாங்கம் என்ன பண்றாங்க, உச்ச நீதிமன்றமும் கொலீஜியமும் சேர்ந்து தான் இவங்களை வந்து ரெக்கமெண்ட் பண்றாங்க. ஆனா இவங்க இவங்களை வந்து எதுவுமே கண்டுக்கல, அவங்க தரப்புல இருந்து எந்த விஷயமும் சொல்லல. இவங்களும் தான் கொஞ்ச நாள் பாக்குறாங்க, கொஞ்ச நாளுக்கு அப்புறம் எந்த விஷயமே எந்த நியூஸுமே வராதனால இவங்களே தானா முன் வந்து எனக்கு ஜட்ஜும் வேணாம் ஒண்ணும் வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துட்டு போயிட்டாங்க. இது மட்டும் இல்லை, இன்னொருத்தர் இருக்கிறாரு. அதே மாதிரிதான் பாம்பே ஹைகோர்ட்டுக்கு வந்து ஜட்ஜா ரெக்கமெண்ட் பண்ணாங்க ராஜேஷ் தத்தார் அவர்களை. அவரும் அப்படிதான் பல கிட்டத்தட்ட பத்து மாசம் ஆச்சு, எந்த நியூஸுமே கோர்ட் சைட்ல இருந்து எதுவுமே வரல. இப்படியாக கொலீஜியமும் உச்ச நீதிமன்றமும் சேர்ந்து பரிந்துரைக்கக்கூடிய அட்வொகேட்ஸே அவங்க ஜட்ஜா நியமனம் பண்ணாம இருக்கிறாங்கன்னா அதுக்கு முக்கிய காரணம் என்னவாக இருக்கிறதுனா பாஜகவுடைய அரசாங்கம், யூனியன் லா மினிஸ்டர் தான் இதெல்லாம் தேர்வு செய்யறாங்க, பாஜக அரசாங்கம் தான் தேர்வு செய்யறாங்க. இதை தான் வந்து பி ஆர் கவாயும் கேட்டிருக்காரு, பஃபே டேபிள் மாதிரி தான் நீங்க ட்ரீட் பண்ணிட்டு இருக்கிறீங்க, அப்படி ட்ரீட் பண்ணக்கூடாது அப்படிங்கிறது தான் இந்திய அரசியலமைப்போட சட்டம். யார் சீனியாரிட்டி யார் எக்ஸ்பர்ட் அவங்கள தான் கொலீஜியம், உச்ச நீதிமன்றத்துடைய கொலீஜியமே பரிந்துரைக்குது. அவங்களே நீங்க வந்து ஒண்ணு நிராகரிச்சிடுறீங்க, இல்லைன்னா தாமதம் தாமதமா போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கேஸையே அப்படியே கிடப்புல போட்டுறீங்க. இது வந்து முக்கியமா கண்டிக்கத்தக்கதுன்னு சொல்லிட்டு பி ஆர் கவாய் அவர்கள் இப்ப குரல் கொடுத்துட்டு வர்றாரு. ஏன் குரல் கொடுக்கிறாரு அப்படின்னு பார்த்தோம்னா, அவரு வந்து பேசிக்கலி அம்பேத்கருடைய தாட்ஸ் எல்லாம் கடைபிடிக்கிறவர். இந்த இந்தியாவுக்கு என்ன தேவை, சமூக நீதி தேவை, எல்லாருமே சமமா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் ஏற்கனவே சுப்ரீம் கோர்ட்ல வந்து யார் வரலாம், எஸ்சி எஸ்டி சேர்ந்த ஸ்டாப்ஸும் வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு புது ரூல்ஸ் கொண்டு வந்தாரு. அப்படி இருக்கிற வகையில நீதிபதிகள் நியமனத்துல பாஜக தாமதிப்பது ஏன் அப்படிங்கிற கேள்வி எல்லாம் சரமாரியாக கேள்வி கேட்டு இதுக்கெல்லாம் ஒரு முடிவு கட்டணும். கிட்டத்தட்ட முன்னூத்தி எழுபத்தி ஒரு ஜட்ஜுடைய வேகன்சி இந்தியாவில் இருக்கக்கூடிய ஹைகோர்ட்ல இவ்வளோ வேகன்சி இருக்கு, அதெல்லாம் கூடிய விரைவில் நிரப்பி பெண்டிங்ல இருக்கக்கூடிய கேஸ் அறுபத்தி மூணு லட்சம் கேஸ் வந்து பெண்டிங்ல இருக்கு. இதுக்கெல்லாமே மூணாவதா ஒரு நபர் நான் சொல்றேன், இவங்களை வந்து மெட்ராஸ் ஹைகோர்ட்டுக்கு வந்து ஜட்ஜா பரிந்துரைக்கிறாங்க. ஆனா இவங்களையுமே மோடி அரசாங்கம் வந்து நிராகரிச்சுட்டாங்க. அதுக்கு ஒரு பதில்லாம் சொல்லி நிராகரிச்சாங்க. ஏன்னா மோடி அவர்களை பத்தி இவங்க சமூக வலைதளத்துல தப்பு தப்பா பேசுறாங்க, விமர்சனம் பண்றாங்கன்னு அப்படின்னு சொல்லிட்டு இவரையும் இவரையுமே அவங்க வந்து நிராகரிச்சுட்டாங்க. இப்படியாக இந்த இந்த மூணு பேரும் முக்கியமா அவங்களா தானா முன் வந்து எனக்கு ஜட்ஜ் வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு விலகிட்டு போயிட்டாங்க. இதே மாதிரி பலரும் வந்து விலகிட்டே இருந்தாங்கன்னா எங்க போறது? மோடி அவர்களுக்கு ஆதரவாக செயல்படுறவங்களை மட்டும் நீங்க எப்படி ஜட்ஜா எடுக்கலாம் அப்படிங்கிறதான் பி ஆர் கவாய் அவர்கள் கேட்கக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு கேள்வியாக இருக்கிறது. இப்ப நீதிமன்றத்தில் இருக்கக்கூடிய இந்த மனுக்கள் பெண்டிங் கேஸ்லாம் யார் வந்து பாப்பா அப்படிங்கிறது கேள்வியாகத்தான் இருக்கிறது. உச்ச நீதிமன்றம் இந்த வழக்கா தொடர்ந்து நீதிபதிகளை நியமனம் பண்றதுல தாமதிப்பது ஏன் பாஜக அரசாங்கம் இப்படி செய்து கொண்டிருக்கிறது தான் இன்னைக்கு உச்ச நீதிமன்றத்துடைய தலைமை நீதிபதி பி ஆர் கவாய்கள் ஒரு பேச்சா எடுத்து இப்ப பேசிட்டு இருக்கிறார். நிச்சயமாக இதுக்கு ஒரு தீர்வு கிடைக்கும் அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். அறுபத்தி மூணு லட்சம் கேஸ் வந்து பெண்டிங்ல இருக்குன்னா அதுக்கு காரணமே அங்க ஜட்ஜ் இல்லாததுனாலதான். இங்க வந்து ஒருத்தன் கல்வி கற்க முடியலன்னா அப்படின்னா ஏன் அங்க ஆசிரியர்கள் இல்லை? அதே மாதிரிதான் இப்ப நம்முடைய இந்தியாவுடைய நிலைமையும் அப்படிதான் மாறிட்டு இருக்கு. இதுக்கெல்லாம் ஒரே தீர்வு பி ஆர் கவாய் அவர்களால் மட்டும்தான் கொடுக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு மக்களால் எதிர்பார்க்கப்படுகிறது. நீதிபதிகள் வந்து மோடி அரசாங்கத்துக்கு ஆதரவா இல்லை அப்படின்னா என்ன பண்றாங்கன்னா, இதை தான் வந்து அமெரிக்காவில் இங்க இருக்கக்கூடிய ஒரு வழக்கறிஞர் போய் பேசியிருந்தாரு, நீதிபதிகளை மிரட்டும் மோடி அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா நீதிபதிகள் வந்து மோடி அவர்களுக்கு ஆதரவா இல்லைன்னா என்னன்னு சொல்லி மிரட்டி இருக்கிறாங்கன்னா, உங்க குழந்தைகளை நாங்கள் சிறையில் அடைக்கப்படுவோம் அப்படின்னு சொல்லிட்டு மிரட்டியதாக உலக மேடைகளில் நீதிபதிகளை மிரட்டும் மோடி அப்படின்னு சொல்லிட்டு ஏற்கனவே நம்ம சேனல்ல வீடியோ போட்டிருக்கோம். அதை பார்க்கலன்னா அதை போய் முழுமையா பார்த்துட்டு வாங்க. என்னன்னா அமெரிக்காவிலேயே போய் நம்ம நாட்டை சேர்ந்த வழக்கறிஞர் சொல்லியிருக்கிறாரு, நீதிபதிகளை வந்து மிரட்டுறதாகவும், அப்படி என்னன்னு சொல்லி மிரட்டுறாங்கன்னா நீங்க வந்து எங்களுக்கு ஆதரவா செயல்படணும்னா உங்களுடைய குழந்தைகளை சிறையில் அடைக்கப்படுவார்கள் அப்படின்னு சொல்லிட்டு மிரட்டியதாக அந்த நீதிபதியை உலக மேடைகள்ல சொல்லியிருக்கிறார். அப்ப இந்த நீதிபதிகளுடைய நியமனத்துல பாஜக தாமதிக்கிறதுக்கான முழு காரணமே தனக்கு ஆதரவாக செயல்படுவார்களா, நான் சொல்றதெல்லாம் அவங்க செய்வாங்களா அப்படிங்கிறத மட்டுமே பார்த்து கொண்டு அவங்கள மட்டுமே பிக் பண்ணக்கூடியதாக இருக்கிறது.
இவங்கெல்லாம் எனக்கு ஆதரவா இருப்பாங்க, இவங்கெல்லாம் நான் சொல்றதை செய்வாங்க அப்படின்னு பார்த்துட்டு தான் நான் செலக்ட் பண்ணுவேன் அப்படி அப்படிங்கிறதுக்காக தான் தாமதமா இருக்குதா அப்படிங்கிறதும் ஒரு கேள்விக்குறியாகத்தான் இருக்கிறது. இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது நீதிபதிகளை நிச்சயமா பாஜக கொலீஜியமும் உச்ச நீதிமன்றமும் பரிந்துரைக்கக்கூடிய நீதிபதிகளை மத்திய அரசாங்கம் நிராகரிக்கிறதுக்கான காரணம் என்ன அப்படிங்கிறதெல்லாம் மக்களுக்கு நீங்கள் தெரிவிக்க வேண்டும் அப்படிங்கிறது தான் எதிர்கட்சிகளோட தலைவர்களுடைய விவாதமாகவும் இருக்கிறது. இது மட்டும் இல்ல, நீதிபதிகள் நியமனத்துல மட்டும் இல்ல, தமிழ்நாட்டு கல்வி நிதி தாமதம். ஆனா ஹிந்தியை திணிக்கிறதுல உங்களுக்கு ஏதேனும் விஷயம் நடக்கணும்னா அதுல திணிக்கிறதுல மும்முரமா இருக்கிறீங்க. ஏதோ ஒரு விஷயமோ திட்டமோ மற்ற மாநிலத்துக்கு கொடுக்கணும்னா தாமதம் ஏன்? இதெல்லாம் மக்கள் மத்தியில ஒரு பெரும் விவாதமாக கேள்வியாக இருக்கிறது. அதனால மக்கள் வந்து இதை நிச்சயமா கேள்வி கேட்கணும். இதுக்கெல்லாம் கேள்வி கேட்கக்கூடிய கருத்துரிமை மக்களுக்கு இருக்கு. சமூக ஊடகத்தின் வாயிலாக கேட்கலாம். கேட்டா மட்டும்தான் இந்த ஆட்சிக்கான ஒரு விடிவு காலம் பிறந்து நம்ம இந்தியாவுக்கு நல்ல காலம் பிறக்கும் அப்படின்னு சொல்லிட்டு மீண்டும் ஒரு நல்ல அரசியல் காலத்தில் நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் சின்னா.